ஆண் பெண் வசியம் பக்கம் வந்து 60. இந்த பாக்கு வசியத்தை பற்றி ஒரு மேட்டர் இருக்கும், அது வாங்க. பக்கம் 60, பாக்கு வசிய மந்திரம். வந்துட்டீங்களா? ஏதாவது ஒரு பௌர்ணமி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சுக்கிர ஓரையில், வெள்ளிக்கிழமை இல்லைன்னா பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய சுக்கிர ஓரையில் பாக்கு வாங்கிங்க. பாக்குன்னா நம்ம அந்த பாஸ் பாஸ் வாசனை பாக்கு, நிஜாம் பாக்கு, இந்த மாதிரி நல்ல வாசனை பாக்கை வாங்கி இந்த மந்திரம் வந்து 108 இல்லைன்னா 1008. இது 108 சொன்னாலே வேலை செய்யும். ஸோ அந்த மாதிரி நிஜாம் பாக்கு இல்லை பாஸ் பாஸ் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வாசனை பாக்கு இல்லை பீடா இருந்தால் கூட நீங்கள் பீடாவை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மந்திரம் 108 ஜெபம் பண்ணி யாருக்கு கொடுத்தீங்கனாலும் அவங்க வசியம் ஆயிடுவாங்க. ஜெபம் பண்ணி கொடுத்தா யாராலும் வசியம் ஆயிடுவாங்க. நல்ல விஷயத்துக்கு மட்டும், அதாவது கணவன் மனைவியில் பிரிஞ்சிருக்காங்க அவங்களுக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணுங்க. தவறான நபர்களுக்கு இதை பயன்படுத்துனீங்கன்னா யார் பயன்படுத்தினாங்களோ அவங்களுக்கு அவமானமோ அசிங்கமோ ஏற்படும். அது யாராக இருந்தாலும் சரி. நல்ல விஷயத்துக்கு மட்டும், கணவன் மனைவி பிரச்சனை ரொம்ப இந்த காதலன் காதலிக்கு உண்மையாக இருந்தால் பண்ணி கொடுங்க. ஸோ இது பண்ணி கொடுங்க, அதுதான் சிம்பிள். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம், பண்ணி கொடுத்தாலே போதும். இது ரொம்ப நீங்கள் நிறைய கேள்வி கேட்க வேண்டிய விஷயமோ நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமோ இல்லை.
குருவே நம்ம குருவே, நான் புக்கு எதுவும் கொண்டு வரல, பழைய புக்கு வீட்டில் இருக்கு. இப்போ குறிக்க
நான் சொல்கிற நோட்ஸ் மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துக்கங்க. உட்காருங்க.